ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சமீபத்துல இந்த பெரியார பத்தின சர்ச்சை அதிகமா சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்கிறது வைரலா போயிட்டு இருக்கு. சமீபத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார கொள்கையை எல்லாத்தையும் ஃபாலோ பண்றீங்கல்ல, நீங்க ஏன் கர்ப்பப்பை வந்து பெண்களுக்கு அடிமையான ஒரு உறுப்பு, அதை அறுத்து எரிய வேண்டியதானே, அதையும் அவர் ஒரு கொள்கையா தானே சொல்லியிருக்காரு, ஏன் நீங்க அதை பண்ணலன்னு பெண்களை பார்த்து கேட்டிருக்காரு. இதுல அரசியல்ல இருக்கிறதுனால அவருக்கு மருத்துவம் தெரியக்கூடிய அவசியம் இல்லை இல்லையா? சோ மருத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்கும். அந்த காலத்துல பெண்கள் வந்து நிறைய குழந்தைகள் பெத்துப்பாங்க. இந்த காலத்துலயும் நடக்குது. நிறைய அபார்ஷன் ஆகும்போது, நிறைய குழந்தைகள் பெத்துக்கும் போது அவங்களுக்கு கர்ப்பப்பை இறக்கம் ஏற்படும். அந்த இறக்கம் ஏற்படும் போது பாத்தீங்கன்னா அவங்க உட்கார்ந்து யூரின் போகும்போதும் சரி, அச்சுன்னு தும்முறாங்க, இல்ல ஒரு வெயிட் லிஃப்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய வெஜைனல் பிறப்புறுப்பு வழியாவே அவங்களோட யூட்ரஸ் கீழே இறங்கி வெளியில வந்துரும். சோ அந்த ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேருக்கு அப்டாமினல் ஹிஸ்டரெக்டமியும் பண்ணுவாங்க, வெஜைனல் ஹிஸ்டரெக்டமியும் பண்ணுவாங்க. சோ அதாவது அறுவை சிகிச்சை மூலமா அறுத்து எறியறது தான் இவர் சொன்ன மாதிரி. அதனால பெரியார் என்ன சொன்னாருன்னா, அந்த கர்ப்பப்பைன்ற ஒரு விஷயம் உங்களை அடிமையாக்குது, அதனால அதை அறுத்து தூக்கி எறிங்க அப்படின்னு ஒரு கோபத்துல சொன்னாரு. சோ அரசியலில இருந்தா மைக்க புடிச்சு நம்ம என்ன வேணாலும் பேசிடலாம் அப்படின்னு இருந்தாலும் அறிவியலையும் இது இருக்கு, இந்த காலத்திலயும் பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றத நான் இங்க விளக்கம் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பெரியார்ஸ வந்து அவருடைய புடிச்சவங்க, அவரை பத்தி புடிச்சவங்க எல்லாருமே அவருடைய எல்லா கொள்கைகளையும் பின்பற்றுவோன்றது கிடையாது. ஆனா அவர் அன்னைக்கு பெண்ணியத்துக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடுபடல அப்படின்னா, இன்னைக்கு சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி அவருடைய ஒய்ஃபே பாருங்க, எல்லாருடைய எல்லா மீட்டிங்லயும் முன்னுரிமை கொடுத்து தன்னுடைய மனைவியை பக்கத்துல நிக்க வைக்கிறாரு. எந்த அளவுக்கு அவங்க ஒரு சுதந்திரமான லேடியா எல்லா விஷயத்திலையும் கலந்துக்கிறாங்க. இது எல்லாமே பெரியார் உருவாக்குனது தானே. சோ இன்னைக்கு பெண்கள் வந்து நீ அடுப்பு அடுப்படியில மட்டும் இருக்கிறது கிடையாது, நீ ஆளுமையாவும் எல்லா விஷயங்கள்லயும் பெண் ஆளுமையா ஜெயிக்க முடியும்ன்றத நிரூபிச்சதும் அதை செயல்ல படுத்துனதும் ஒரு ஆணா இருந்து செயல்படுத்தினதும் பெரியார் அவர்கள் தான். சோ என்னதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் ஆட்சிகளை பத்தி ஆட்சி நடக்கிறத வந்து விமர்சிக்கலாம், அதுக்காக அப்ப உள்ள தலைவர்களை எடுத்து அவங்க பண்ணிட்டு போன விஷயங்களை எடுத்து விமர்சிக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க சில விஷயங்கள் பண்ணாமல இன்னைக்கு வந்து நாடு முன்னேறாம இல்ல. நிறைய வந்து பெண்களுக்கு உரிமைகள்லாம் அவங்க மூலமா தான் கிடைச்சதுன்றதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. இன்னைக்கு டே டு டே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ என்னதான் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு அறிவியலோ மருத்துவமோ தெரியாதுன்றத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி.